அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. நம்ம குட்டி ஸ்டோரியை இன்னைக்கு ரெண்டு சொல்லலாம்னு பார்க்குறேன். ஏன்னா ரெண்டுமே குட்டி குட்டி ஸ்டோரி தான். குட்டி ஸ்டோரியிலே குட்டி ஸ்டோரி. முதல் கதை என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கணவன் மனைவி இருந்தாங்களாம். க மனைவி வளர்க்குற நாய் வந்து கணவனுக்கு பிடிக்கவே பிடிக்காதான். ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டே இருக்குமா அவருக்கு. இந்த நான் அதை வந்து மனைவி வளர்க்குறாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு நாள் வந்து இந்த நாயை வந்து நம்ம எப்படியாவது கொண்டு போய் காணாடிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல கொண்டு போய் அந்த நாயை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்து பார்த்தா வீட்டுக்குள்ள நாய் நிக்குது. ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் விட்டாலும் வீட்டுக்கு வந்துடுறேன்ட்டு மறுநாள் வேற ஒரு பிளான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் ஒரு பெரிய கிரவுண்ட்ல விட்டுட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா என்ன ஆச்சரியம், நாய் வீட்டுலதான் இருக்குது. என்னடா இது இந்த மாதிரி நம்மளை கடுப்பேத்துதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு முடிவோட இந்த நாயை காணாடிச்சே ஆகுறேன்னு சொல்லிட்டு மூணாவது நாள் என்ன பண்ணிட்டாரு, நாயை தூக்கி கார்ல வச்சுக்கிட்டு வல பக்கம் இட பக்கம் லெப்ட் ரைட்டு முட்டு சந்து பாலம் மேல ஏறுறாரு, எங்க எங்கேயோ போறாரு, எவ்வளவு தூரமோ போயிட்டாரு. போயிட்டு ஒரு காரை திறந்தோடனே ஒரு தெருவில் இப்படி தள்ளி விட்டுட்டு பாதி தூரம் வந்துட்டாரு. வரும்போது ஒரு திடீர்னு ஒரு யோசனை, மனைவிக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி வீட்டுல நீ வளர்க்குற நாய் இருக்கா பாருங்கிறாரு. ஆமாங்க இங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கா, நாய்கிட்ட போன கொடு, வந்த வழியை நான் மறந்துட்டேன்னு சொன்னாரா. அவ்வளவுதான். அவர் நாயை கண்ணடிக்க போன ஆஹ் தூரத்துல வந்து போன வழியை அவரும் மறந்துட்டாரா, நாய் கரெக்டா வீட்டுக்கு போயிருச்சான். இவ்வளவுதான் முதல் கதை முடிஞ்சிருச்சா. ரெண்டாவது கதை என்னன்னா, நம்ம சார்லி சாப்ளின் நிறைய எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து சிரிக்க வைக்கக்கூடிய மனிதர், எல்லா நேரமும் வந்து சிரிப்பையே சிந்தனையா கொடுக்குறவரு. ஆஹ் அவர் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய மேடையில ஒரு நாள் வந்து ஜோக் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த சபையே சிரிக்குது, அப்படி ஒரு பயங்கரமான சிரிப்பு சத்தம். ஆஹ் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்பவும் அதே ஜோக்கை சொல்றாரு. ஒரு பாதி சபை சிரிச்சிச்சு. திருப்பியும் மூணாவது முறையா அந்த ஜோக்கை சொல்றாரு. அங்க ஒரு பேர் இங்க ஒரு பேருன்னு சிரிச்சாங்க. நாலாவது முறையும் அதே ஜோக்கையே சொல்றாரு. நிசப்தமா இருக்கு சபை, சத்தமே இல்லை. அப்போ வந்து சார்லி சாப்ளின் சொல்றாரு ஒரு விஷயம், ஒரு ஜோக்க நாலு மா நாலு முறை ஒரே ஜோக்கை சொல்லும் போதே உங்களால சிரிக்க முடியல, ஆனா ஒரே கவலையை எதுக்கு இத்தனை முறை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாராம். அதனால கவலையை நினைச்சிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம கவலையை வந்து எப்படி இந்த ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லும் போது சலிப்படையுதோ மக்களுக்கு, அது மாதிரிதான் கவலையும். அதனால கவலையை விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.